Hey my families, welcome back to my channel selvamselvi. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா ஈரல் தொக்கு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நிறைய சின்ன வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை, மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போது ப பேன் வச்சு அடுப்பத்தை வச்சுட்டு பேன் ஹீட் ஆனவுடனே நான் வந்து ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன். அதில் ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, கருவேப்பிலை, வத்தல் போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்ச மிக் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போது இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் உப்பு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க அரை கிலோ ஆட்டு ஈரல்
நல்லா அந்த வெங்காயம் வதங்குற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் எல்லாம் கூட்டார மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது ஒரு சின்ன தக்காளி, ஒரு ஒரு தக்காளி நல்லா குட்டி தக்காளியாக வெட்டி வச்சுருக்கேன், குட்டி குட்டியாக, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வத்தத்தூள், நாலு ஸ்பூன் மல்லித்தூள், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் உரப்புக்கு வேணால் கூட குறைச்சி போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம போட்ட மசாலா வந்து ஈரலை நல்லா பிடிக்கணும். ஆனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக உப்பு செக் பண்ணிட்டு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சா தான் ஈரல் வந்து நல்லா சாஃப்டாக வேகும். இடையில ரெண்டு மூணு வாட்டி கிண்டி கிண்டி விட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணுங்கள். இப்போது நான் மிளகுத்தூள் லைட்டாக மேலே போட்டு லைட்டாக கொஞ்சமாக கரம் மசாலா இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லைட்டாக ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு இப்போ நம்ம கொத்தமல்லி இலை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்ம ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரைஸோடு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபி எப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, keep வாட்சிங், பாய்.